சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஊரில் இருக்கிறவங்க, உங்கள் உறவுக்காரவங்க, உங்கள் நண்பர்கள் யார் வேணாலும் உங்களை கைவிடலாம். ஆனால் தெய்வமும் எப்பொழுதும் உங்களை கைவிடுவது இல்லை. நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய காலத்தில் யாரை நினைக்கிறோம்? கடவுளை நினைக்கிறோம். கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும், என் வாழ்க்கையில் நீ தான் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும், நான் செஞ்ச தப்புக்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிடு, என் வாழ்க்கையை அழகுபடுத்து, என் வாழ்க்கையை சீர்படுத்து, என்னை ஒழுங்குபடுத்து, கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருக்க அப்படின்னு அவரை நோக்கி நாம அழைக்கும் போது அவர் ஓடோடி வந்து உங்களுக்கு தேவையானதை மட்டும் இல்லை, உங்களுக்கு பக்க பலமா நான் இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நீ கவலைப்படாம தைரியமா நிதானத்தோட இரு, உனக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் நான் செய்கிறேன். இத்தனை நாள் நீ என்னை கூப்பிடல, ஸோ நீ என்னை அழைக்கல அப்படின்றதுக்காக நான் ஒதுங்கி இருந்தேன்னு அர்த்தம் இல்லை. என்னைக்கு என் குழந்தை என்ன மனப்பூர்வமாக அழைக்குதோ அன்னைக்கு நான் ஓடோடி வந்து உதவி செய்வேன். ஏன்னா உன் கர்மா நல்லாவே குறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் என்னுடைய கை உன்னுடைய கையை கோர்க்கும். நான் சொல்ற வழியில நீ நட. இழந்து போன அத்தனை சொந்தங்களும் உனக்கு திரும்ப கிடைக்கும். ஏன் வார்த்தையில நம்பிக்கவை, என்னுடைய வழியில நீ நடந்து வா. முள்ளும் கல்லும் கண்டிப்பா காலில குத்தும், அதை பொருட்படுத்தாத. கடக்க வேண்டிய பாதை அப்படிப்பட்டதா இருக்குது. ஆனா சேர வேண்டிய இடமும் ஒரு சொர்க்கம் நிறைந்த பகுதி அப்படின்னு பின்னாடி ஒரு நாட்களில் நீ இதை நினைப்ப அப்படின்னு சொல்றார்.
நம்ம எந்த காரணத்தை கொண்டு யார் கைவிட்டாலும் யார் பேசலைனாலும் ஃபீல் பண்ணவே கூடாது. ஃபீல் பண்ணால் சாய்பாவுக்கு பிடிக்காது. என் குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன். பெத்த அம்மா தான் குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. குழந்தை அழுவுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும், இந்த நேரத்தில் என் குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்னு. ஒருவேளை தாய் மறந்தா குழந்தை அழுகும். குழந்தை அழுத உடனே தாய்க்கு நினப்பு வரும், ஆஹா இதுக்கு தான் நம்ம குழந்தை அழுவுதுன்னு. ஆறறிவு படைச்ச நமக்கே அந்த அறிவு இருக்குதுன்னா கடவுளை எந்த இடத்துலையும் எத்தனை எண்ணிக்கையிலையும் அவரோட அறிவை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்தவர், ஒரு வல்லமை வாய்ந்தவர். உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அதனால் அழ வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. ரெண்டாவது, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இங்கே இல்லை. யாரு இருந்தாலும் இல்லைனாலும் வாழ வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பை என்னைக்குமே சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த பூமியில நாம் வாழறோன்னா ஒரு அர்த்தத்துக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயந்தான் நீங்க யாருன்றத இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் காட்டவே முடியும். மனுஷனுக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இன்பம் வந்தா துன்பம் நிச்சயமா இருக்குது. இப்போ துன்பம் வந்தாலும் இன்பம் நிச்சயமா இருக்குது. இதுல மாற்று கருத்தே இல்லை. போற வழி மேடு பள்ளமா இருக்க தான் செய்யும். ரோடுகள் வளைஞ்சு வளைஞ்சு தான் இருக்கும். அப்ப எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் வரணும். கடந்து வர்றது தான் வாழ்க்கை. அங்கே நிற்கிறது வாழ்க்கை இல்லை. நீங்க அங்கேயே நிற்கிறீங்க, நிற்காதீங்க. கடவுள் இருக்கிறாருன்னு நினைச்சு அடுத்த அடி எடுத்து வைங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சொர்க்கத்தை வாழும் நாட்களில் நீ காண்பாய். இன்னைக்கு என்னென்னலாம் நல்லது செய்றீங்களோ இதுதான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு வந்து சேருது. அப்ப நீங்க செய்யற நல்லது இந்த ஜென்மத்துக்கு மட்டும் இல்லை, வரக்கூடிய ஜென்மத்துக்கும். அதே நீங்க செய்யற கெட்டது இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, வரக்கூடிய ஜென்மத்திலையும் அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். அதனால எதை வேணும்னு நாம முடிவு செஞ்சிட்டா அவர் கொடுக்கறது பிரச்சனையே இல்லாம அளவுக்கு அதிகமாகவே கொடுப்பார்.
ஸோ நம்ம வாழ்க்கை அருமையானது, அற்புதமானது. இதை எத்தனை பேர் மனசில் வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடியதை வச்சுக்கிட்டு இதுதான் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கவே வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கை மாறுது ஒவ்வொரு மனுஷனுக்கும். நேத்து நான் இப்படி இருந்தேன் அப்படின்னு இன்னைக்கு நினைச்சு பார்ப்போம். நேத்தெல்லாம் எப்படி நான் மோசமாக இருந்தேன், ஆனால் இன்னைக்கு கடவுள் என்னை எந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காரு, ஒரு ராஜ வாழ்க்கையை எனக்கு கொடுத்துருக்கிறாரே, அந்த மனப்பக்குவத்தையும் சாயப்பா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நீங்கள் இத்தனைக்கு குடிசையில தான் இருப்பீங்க, ஆனால் ராஜ வாழ்க்கை எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நாட்களை அவர் விரைவில் செய்வார் உங்களுக்காக. ஸோ எந்த நேரத்திலும் அவர் என்னை கைவிடுவது இல்லை. இன்னைக்கு இருக்கிற வாக்கு தத்துவம், அவர் என்னை கைவிடுவது இல்லை, அவர் என்னை கைவிடுவது இல்லை, அவர் என்னை கைவிடுவது இல்லை. இந்த வாக்கு நீங்க வாழ்நாள் முழுவதும் வச்சுக்கோங்க. அப்ப யாரு என்ன பண்ணாலும், யாரு விட்டு விலகினாலும், யாரு கூட சேர்ந்தாலும் நமக்கு கவலையோ சந்தோஷமோ இல்லை. அதை தாண்டின ஒரு பலம் மட்டுமே இருக்கும். 4 பேர் விலகுனாலும் அதே பலத்தோட இருப்பீங்க, 4000 பேர் சேர்ந்தாலும் அதே பலத்தோட இருப்பீங்க. ஸோ உங்க பலத்தை கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ வகுக்கவோ முடியாது. ஏன்னா கடவுள் கொடுத்த பலம், இதை யாராலையும் எதையுமே செய்ய முடியாது. ஸோ நிலையான சந்தோஷமும் நிலையான வாழ்க்கையும் உங்களுக்கு கண்டிப்பாக சாயப்பா கொடுத்தே தீருவார். ஏன்னா கொடுத்து தீர வேண்டிய இடத்துல அவர் ஏன் இருக்கிறாருன்னா, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ்வதால அவர் கொடுத்தே தீரணும். அவர் கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. அதையும் மனசுல வச்சுக்கோங்க. இது எல்லாமே உண்மையான வார்த்தைகள். இதன்படி வாழ ஆரம்பிச்சு முயற்சி பண்ணுங்க. தினந்தோறும் உங்க வாழ்க்கையில பல நல்லது நடக்கும். அதே போல இந்த பிரார்த்தனை நேரம் ஏன் ரொம்ப வீக் ஆகுதுன்னு தெரியல. ஆரம்பத்தில் பிரார்த்தனை நேரம் ரொம்ப சூப்பர்பாக இருந்தது, ரொம்ப செமையாக இருந்தது. ஏன் திடீர்னு தேய்பிறையை நோக்கி போகுதுன்னு தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வளர்ப்பிறையில தான் நம்ம இருக்கணும், தேய்பிறையில வேண்டாம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரார்த்தனையை எல்லாரும் கலந்துக்கோங்க.
எந்த அளவுக்கு கலந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நிச்சயமாக தீரும். எத்தனையோ மிராக்கள் நடந்திருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். இன்றைக்கி பிரார்த்தனை நேரம் 10 மணிக்கு இருக்குது. 10 மணிக்கு காலையில் செய்ய முடியாதவங்க இரவு 10 மணிக்கு கண்டிப்பாக பிரார்த்தனையில் கலந்துக்கணும்னு சொல்லி, இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாவுடைய அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.